அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பொதுவாக நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்கல, அதுக இஷ்டத்துக்கு தானாக நடக்கிறது என்று சொன்னால் உடனே நம்ம சொல்லுவோம் பிள்ளைகளை பார்த்து, நீ கேட்டதெல்லாம் உனக்கு நான் வாங்கி தரேன்ல, உனக்கு நான் என்ன செய்யலை, உனக்கு என்ன நான் குறை வச்சேன், நான் உனக்கு செ செஞ்சதெல்லாம் நீ நினச்சி பார்த்தீன்னா இப்படியெல்லாம் நீ நடந்துக்குவியா, கொஞ்சமாக யோசித்து பார்த்து நடந்துக்கப்பா என்றெல்லாம் நம்ம உபதேசம் பண்ணுவோம் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தை தான் இறைவன் நம்மளை நோக்கி பண்ணுகிறான். சூரத்தில் இப்ராஹிம் முப்பத்தி நாலாவது வசனத்தில், வாத்தாக்கும் மின் குல்லி மா சால்துமுஹு, நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களுக்கெல்லாம் கொடுக்கவில்லையா? கொடுத்துருக்கேன்ல. வயின் தவுத்து நேமத்தல்லாஹி லா துஹுசுஹா, நான் உங்களுக்கு நான் கொடுத்ததை நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்படி நினச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அருளை உங்களால் கணக்கிட்டு கூட உங்களால் பார்க்க முடியாது. என்னை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்னல் இன்சான, நிச்சயமாக மனுஷன் ல லதூமன் கஃபார், கொடுத்த அந்த அருட்கொடைகள் விஷயத்தில் அநியாயமாகவும் மறுக்கக்கூடியவனுமாக இருக்கிறான் என்று இறைவன் இந்த வசனத்தில் சொல்லி காட்டி, கொஞ்சமாக யோசித்து பார்த்து எனக்கு நன்றி உள்ளவர்களாக இருங்கள் என்று ஒரு வார்த்தை இந்த இடத்துல பதிவு செய்கிறான். நாம் யோசித்து பார்ப்போம், நன்றி உள்ளவர்களாக இறைவனுக்கு இருப்போம்.